ஈரோட்ல இருந்து 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ரெசிடென்ஷியல் பர்பஸுக்கும் ஏற்ற இடத்தை இதுக்கு முன்னாடி பாத்திருக்கீங்களா? பசுமையான சூழல்ல கோடை காலத்துல கூட தண்ணீர் பஞ்சம் வராத ஏரியாவை இதுக்கு முன்னாடி பாத்திருக்கீங்களா? ஈரோடு டு சென்னிமலை செல்லும் ரோட்ல இருந்து ஜஸ்ட் 500 மீட்டர்ல வெள்ளோடுக்கு அருகில் குடியிருப்புகள் நிறைந்த பகுதிகளுக்கு மத்தியில் செந்தூர் ஹோம்ஸ் அண்ட் ப்ரமோட்டர்ஸின் வள்ளி கார்டன் அமைச்சிருக்காங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவல் பெற்ற வீடு மற்றும் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. 5.5 ஏக்கர் பரப்பளவில் 20க்கும் மேற்பட்ட உயர்தரமான அமெனிட்டிஸ் கொண்ட வீட்டுமனை பிரிவுகள். 600 சதுரடி முதல் ஒரு சதுரடி 1200 மட்டுமே. ஒரு சென்ட் 5,20,000 மட்டுமே. 90% பேங்க் லோன் வசதியும் செஞ்சு கொடுக்கறாங்க. மனையில இருந்து 3 கிலோமீட்டர்ல கொங்கு பாலிடெக்னிக் காலேஜ், 4 கிலோமீட்டர்ல கிரீன் கார்டன் மெட்ரிக் ஸ்கூல், 5 கிலோமீட்டர்ல ராஜீவ்காந்தி பாலிடெக்னிக் காலேஜ், 6 கிலோமீட்டர்ல நந்தா இன்ஜினியரிங் காலேஜ், 1.5 கிலோமீட்டர்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மற்றும் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல், 5 கிலோமீட்டர்ல பெருந்துறை ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே அமைஞ்சிருக்கு. மனையில இப்போ கார்னர் பிளாட்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. சோ பிரீமியம் சைட்ஸ் இருக்கும் போதே சைட் விசிட் வாங்க. பிடிச்சிருந்தா புக் பண்ணுங்க. உங்க பணத்தை சரியான இடமான வள்ளி கார்டன்ல முதலீடு செய்ய கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. செந்தூர் ஹோம்ஸ் அண்ட் ப்ரமோட்டர்ஸ் Valli garden, Erode to Chennimalai road, Vellode, Erode.